அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. GAJAKESARI Stellar Astrology நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் மட்டுமே. அது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து மெயினாக ஸ்புடம் போட்டு கணித்து உங்களுடைய பிறந்த நேரத்தை கணித்து அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய ஜாதகம் தான் கரெக்டான ஜாதகம். அதற்கான பலன்கள் தான் கண்டிப்பாக நடக்கும். அது கணிக்கிற திறமையில் இருக்குது, அவ்வளோதான். பெரியோருடைய அனுகிரகத்தில் எல்லாருக்கும் நல்லது நடக்கும்னு நம்ம வேண்டிக்கலாம். இன்றைய நாள் நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் எட்டாம் திருநாள், உத்திராட நட்சத்திரம், மகர ராசி, பஞ்சமி திதி, வளர்பறை, மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம். அதுலேயும் மெயினாக இன்றைய நாளை பார்க்கும்போது மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ இன்றைய நாளை பார்க்கும்போது யார் யாருக்கெல்லாம் நல்லா இருக்குன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் மகரத்துக்கு சூப்பராக இருக்குது, கடகத்துக்கு சூப்பராக இருக்குது, ரிஷபத்துக்கு சூப்பராக இருக்குது, Kanni க்கு சூப்பராக இருக்குது. அதுலேயும் இல்லாமல் மெயினாக துலாத்துக்கு, மிதுனத்துக்கு ஆஸ் வெல் கும்பத்துக்கும் பரவாயில்ல. கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் விருச்சிகமும் மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையில் ஒரு அங்கீகாரம், வேலையில் பழைய விஷயங்கள்லாம் இந்த நாள் எடுத்து நீங்கள் புதுப்பித்து முடிக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை கரெக்டாக முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். எதுக்காகவும் யாருக்காகவும் அஞ்சாமல் ஒரு காரியத்தை செய்கிறதுல மிகுந்த ஒரு வெற்றியை காணக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிகேசவ பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யோகமான நாள். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். பொருளாதாரத்தில் திடீர் ஏற்றங்கள் கொடுக்கும். சொல்ல முடியாத விஷயங்கள் வரைக்கும் நமக்கு சாதகமாக முடியக்கூடிய நாளாக இருக்கப்படுது. அப்சல்யூட்லி ஃபேண்டாஸ்டிக்னு சொல்லக்கூடிய நாளாக இருக்கப்படுது. ஒரு விஷயத்தில் தொடர்ந்து நீங்கள் செய்யும்போது அது பெரிய ஏற்றமும் சக்ஸஸ் காணக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிக முக்கியமாக மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முருகனை தான் பிடிச்சிக்கணும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ராஜ அலங்காரத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான மனசார நீங்கள் வணங்கினாலும் சரி, பாவனை ரூபத்தில் நினைத்து கொண்டாலும் சரி, உங்களுடைய காரியம் ஜெயிக்கும். தேவையே இல்லாத பயம், கலக்கம், அவசரப்படுவது, மறதி, டென்ஷன், மற்றவங்களை தடை போடுற மாதிரி இல்லைன்னு நமக்கு நம்மளை அடிமையாக்குற மாதிரி சில விஷயங்கள் நடக்கும்போது அது நம்ம கைவிட்டு சில விஷயங்கள் போகலாம். ஆனால் முருகனை மனசார நினைக்கும் போது எந்த பாதிப்பும் கொடுக்காம நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே கண்டிப்பாக நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றிகரமாக இந்த ஒரு காரியத்தை முடிக்கக்கூடிய அற்புதமான நாள். என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நல்லாயிருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே இணக்கம் நல்லாயிருக்கும். காதல் கைகூடும். நிறைய பேருக்கு பார்ட்னர்ஷிப்பில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் ஓயும். நிறைய பேருக்கு இந்த நாள் ஏற்றங்கள் நிறைந்த நாளாக இருக்கப்படுது. ஒரே விஷயத்தை கான்சென்ட்ரேட் பண்ணி முடிக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சித்திரகுப்தன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கைகூடும். இவ்வளோ நாளாக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிற காரியம் இந்த நாள் முடிகிற மாதிரி தெரியும். இவ்வளோ நாளாக வராத பணம் இப்போ வரும். நிறைய விஷயங்கள் தட்டி போயின்றக்கூடிய காரியங்கள்லாம் இப்போ நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. பர்ஃபெக்டாக பிளான் பண்ணிங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. அமோகமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பல காரியங்கள் இன்றைய நாள் ரொம்ப சாதகமாக முடியும். மனோபவம், மனோ மனசில் இருக்கிற அந்த பயம் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நிவர்த்தி ஆகும். பெரிய விஷயங்கள்லாம் நடக்காத இருக்கிற விஷயங்கள்லாம் இன்றைய நாள் ரொம்ப ஈஸியாக முடியக்கூடிய அற்புதமான நாள். ஒரு விஷயத்தை இன்றைய நாள் நீங்கள் தொட்டிங்கன்னா அது கண்டிப்பாக பெரிய அளவுக்கு ஏற்றத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. விவேகமாக பல காரியங்களை செய்து இன்றைய நாள் ஜெயிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான மனசார வணங்குங்க. ராசியா நிறம் பச்சை நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விவேகம் மட்டும் கிடையாது, ஒரு வேகமும் இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. இந்த நாள் நிறைய விஷயங்கள் எழுத்துப்பூர்வமாக உங்களுக்கு சாதகமாக முடியும். கோவம் கூட இன்றைய நாள் ரொம்ப சாஃப்டாக தான் இருப்பீங்க. கோவமே வந்து ரொம்ப பதுசாக தான் கோவப்படுவீங்க. டக்குன்னு ஓவராக கோவப்படுற மாதிரி இருக்காது. சில பேருக்கு பல்லு சம்மந்தப்பட்ட உபாதைகள்லாம் வந்து போகும். பெரிய பாதிப்புகள் கொடுக்காது. நிறைய ஏற்றங்களும் சந்தோஷமும் அதிகமாக இருக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு இருக்க போது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீமன் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா சந்தோஷமும் உங்களுக்கு உண்டு. தீர்க்கமான விஷயங்கள் மட்டும் நடக்கும். தேவையே இல்லாத மனக்கவலை, தேவையே இல்லாத மன கிளேசம் இதெல்லாம் நிவர்த்தி ஆகும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பெரிய ஒரு ஆற்றல் நிறைந்த ஒரு நாளாக இருக்கப்படுது. ஒரு சந்தோஷம் இருக்கும், ஒரு ஆற்றல் இருக்கும். அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினாக நான் பார்க்குறது மீனாட்சி அம்மனை பார்க்குறேன். ராசியா நிறம் கிளிப்பச்சை நிறம். சாரி, தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சூப்பரான நாள். ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நல்லா ஒரு காரியத்தை கரெக்டாக செய்து முடிக்கக்கூடிய நாள். நிறைய பேருக்கு செய்ய முடியாத ஒரு காரியத்தை உங்களால் மட்டுமே செய்ய முடியும். ஒருவேளை உங்கள் கீழே யாராவது வேலை செய்யக்கூடிய ஆட்கள் இருந்தால் கூட அவங்க செய்வாங்களா இல்லையான்னு கன்ஃபியூஷன் இருந்தால் கூட நீங்கள் கரெக்டாக இறங்கி அவங்க கிட்ட இருந்து அந்த காரியத்தை கரெக்டாக பேசி முடித்து அந்த காரியத்தை முடிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. மெயினாக நிறைய பேருக்கு கையிருப்பு பணம் அதிகரிக்கும். ஃபினான்ஸில் இருக்கிற பிரச்சனை நிவர்த்தி ஆகும். அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தனலட்சுமி வழிபாடு. ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யோகமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. எல்லா காரியத்திலையும் ஜெயிக்கும். பயங்கர சந்தோஷத்தை பார்ப்பீங்க. எதுக்காகவும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. எந்த விஷயத்தையுமே ஈஸியாக முடிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. அருமையாக பிளான் பண்ணி ஒரு விஷயத்தை முடிக்கிறதுல ரொம்ப பெரிய ஆளாக இருப்பீங்க இன்றைய நாள். அதுவும் இன்றைய நாள் நிறைய பலம் இருக்கும், கரெக்டான எண்ணங்கள் இருக்கும், கரெக்டான ஆலோசனைகள் கிடைக்கும். பெரியவங்களுடைய ஒத்தாசையோட நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்க போகிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி வழிபாடு. ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப விரயங்கள் கண்டிப்பாக ஏற்படும். நிறைய அலைச்சல்கள் இருக்கும். வேலை மாறலாமாங்கிற எண்ணம் கொஞ்சம் வரும். முடிஞ்ச அளவுக்கு வந்து இது வேணாம்னு சொல்லி க்ளோஸ் பண்ணிக்கிறது தான் நல்லது. ரொம்ப திங்க் பண்ணாதீங்க. சில பேருக்கு வேலையில் அலைச்சல் இருந்தாலும் சில பேருக்கு சில பல் அதிகமான பழு இருக்கும். ஆனால் அதெல்லாம் கரெக்டாக ஹேண்டில் பண்ணிடுவீங்க. அதனால் இது இப்படி சரியில்லைன்னு ஃபீல் பண்ண வேண்டியதில்லை. நிறைய நல்ல விஷயங்கள் மட்டும் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிக முக்கியமாக சிவபெருமான் ருத்ரஜபம் கேட்கும்போது நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். இல்லைன்னா திருப்புகழ் பாடினா கூட ரொம்ப நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபங்கள் நிறைந்த நாள். பொருளாதாரத்தில் அபார வெற்றி, பயங்கர சந்தோஷம், நிறைய நண்பர்கள் மூலியமான நிறைய நல்ல விஷயங்கள், வேலையில் பெரிய ஒரு ஆற்றல், பெரிய சலுகை, வரவேண்டிய பணம் தொகை இதெல்லாம் வரக்கூடிய அற்புதமான நாள். ஆனால் சின்ன சின்ன கோபம் டென்ஷன் இருந்துட்டு இருக்கும், அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி பெரிய பாதிப்புகள்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் கிடையாது. எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிக முக்கியமாக இன்றைய நாள் வந்து காமாக்கியா தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலையுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் துரோணகுண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.